Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
அப்போஸ்தலர் 6:4.
நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். அப்போஸ்தலர் நாட்களில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்தது. எல்லா பிரச்சனையும் எல்லா காலத்திலும் இருக்க தான் செய்யுது. என்ன பிரச்சனை அப்படின்னா, சாப்பாடு பிரச்சனை, பந்தி விசாரிப்பு செய்கிற பிரச்சனை. இப்போ கூட என்னதான் ஒரு ஃபங்க்ஷனை பண்ணாலும் என்னை கவனிக்கலை, நான் தண்ணி கேட்டேன் எனக்கு கொடுக்கல, சாப்பாடு கேட்டேன் எனக்கு கொடுக்கல, நான் வந்தேன் என்னை யாருமே பார்த்துக்கல அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பிரச்சனைக்குரிய விஷயங்கள் எந்த ஃபங்க்ஷன்னாலும் இருக்குது. அது ஆவிக்குரிய ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் அல்லது உலகத்து பிரகாரம் நடக்கிற எந்த ஒரு காரியங்களாக இருக்கட்டும், அதில் குறை சொல்லுகிற ஒரு கூட்டம் இருக்க தான் செய்கிறது. அப்படியாப்பட்ட கூட்டத்திற்கு யார் நியமித்தா நல்லாயிருக்கும் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவர் சமூகத்தில் நாங்கள் பிஸியாகவே இருக்கிறோம், அதுவே எங்களுக்கு போதும், அதனால் நீங்கள் நல்ல ஒரு பர்சன்ஸை நீங்கள் அழைச்சிட்டு வாங்க என்று சொல்லி ஒரு யோசனை சொல்கிறாங்க. அப்போஸ்தலருடைய வாயிலிருந்து புறப்பட்ட உடனே இந்த காரியங்கள் வந்து அங்கிருந்த ஜனங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வந்தது. அதில் ஒரு சிலரை அவங்க சூஸ் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. அவங்க ஜெபம் பண்ணி கை வைக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு சொல்லி நியமிக்கிறாங்க. அவங்க மேலே பரிசுத்த அபிஷேகம் இருக்கிறது. அவங்க அழகாக அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியல. ஒரு குடும்பத்தில், ஒரு சபையில் அல்லது ஒரு வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் நிர்வாகம் பண்ணக்கூடிய டேலண்டோட பர்சன்ஸ் இருந்தாலும் ரொம்ப சாஃப்டான சில நபர்கள் இருக்கணும். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஒரு சம்பவத்தை நான் வாசித்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதல் தடவையாக 1977 எம்ஜிஆர் முதலமைச்சராக வருகிறார். அப்போது அவருக்கு எப்படி ஆட்சி செய்வது என்று ஒரு பெரிய ஒரு சூழல் வந்தது. அப்பொழுது எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் ஒரு தனி ஒரு பொருத்தம் இருந்தது. உடனே எம்ஜிஆர் அவருக்கு கலைஞருக்கு ஃபோன் பண்ணுறார். நான் என்ன செய்யணும், இதை நான் எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு எனக்கு சொல்லிக் கொடுங்க. கலைஞர் சொல்கிறார், நல்ல ஆளை ஒரு 4 பேர் நியமிச்சுக்கோங்க, உண்மையும் உத்தமமாக இருக்கிற ஒரு 4 பேர் நியமிச்சுக்கோங்க, இங்கே ஒன்று அங்கே ஒன்று ஏமாத்துகிறவனு ஒரு 4 பேர் நியமிச்சுக்கோங்க.
அவன் ஃபுல்லாகவே ஏமாத்துக்காரனாவே ஒருத்தன் இருப்பான், அவனை ஒரு 4 பேர் நியமிச்சுக்கோங்க என்று சொல்லி அவர் அட்வைஸ் பண்ணுங்க. எதுக்கு நல்ல ஆள் தானே நியமிக்கணும், எதுக்கு இதெல்லாம் பண்ணீங்க? அந்த நல்லால ஏமாற்றி அவனுடைய லைஃப்பை வீணாக்கிறதுக்கும் ஒரு சில கூட்டம் இருக்க தான் செய்வான். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் இதை பார்த்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறார். இந்த வார்த்தையை கேட்டுட்டு அதே போல் பர்ஃபெக்டான இருக்கிற அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை நல்லா சூஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் குடும்பத்துக்காகவும் செலவு பண்ணிக்கிற நபர்களை சூஸ் பண்ணுறாரு. இப்படி ஒவ்வொரு நபர்களையாக அவர் சூஸ் பண்ணி எம்ஜிஆர் அந்த இடத்துல சீட்டில் உட்கார்றார். அவர் மறிக்கிற வரைக்கும் அந்த சீட்டை விட்டு அவர் போகவே கிடையாது. ஒரு சிலருடைய அட்வைஸு யார் இடத்துல இருந்தாவது ஒரு அட்வைஸ் போகும்போது கேட்கிறவர்கள் அதை பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கிறாங்க. எனக்கு பிரிய மாணவர்களே, கடந்த நாட்களில் கூட கிட்டத்தட்ட பலவிதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஃபேஸ் பண்ணிக்கிற எத்தனையோ நபர்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்தேன் சில தினங்களுக்கு முன்பதாக. அதிலெல்லாம் அவங்க எப்படி நாங்கள் மீண்டு வரணும்னு தெரியல என்று சொல்லும்போது இந்த வசனம் தான் சொல்லுகிறது, நாங்களும் ஜெபம் பண்ணுவதிலும் தேவசத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்ய வேண்டும். அந்த ஊழியத்தை விட்டுட்டு வேற வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அட்டூழியம். 2 எஜமானர்களுக்கு ஒருவராலும் ஊழியம் செய்ய முடியாது. அப்படி செஞ்சாங்கன்னா அது அட்டூழியம். நிறைய இடத்துல பார்க்கிறோம். ஒருத்தருக்கு தான் ஊழியம் செய்ய முடியும். செஞ்சால் ஒருத்தருக்கு செய்யணும். 2 பேருக்கு செய்யும்போது யாரோ ஒருத்தருக்கு அட்டூழியமாக மாறிடுவாங்க. 2 பேருக்கு உண்மையாக இருக்க முடியாது. சில கிரிக்கெட் பிளேயர்ஸாக இருக்கட்டும், டென்னிஸ் பிளேயர்ஸாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், நிறைய கேம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பர்சன் பல கண்ட்ரிக்காக விளையாடக்கூடியவங்க இருப்பாங்க, பல டீமுக்காக விளையாடக்கூடியவங்க இருப்பாங்க. ஒரு டீமுக்கு நல்லா ஆடுவாங்க, ஒரு டீமுக்கு நல்லா ஆட முடியாது. இந்திய டீமில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற எத்தனையோ பிளேயர்ஸ் ஐபிஎல்ல நல்லா ஆடுவாங்க, இந்திய டீமில் நல்லா விளையாட மாட்டாங்க. 2 பேர் ஒரே நபர் 2 எஜமானர்களுக்கு உண்மையாக இருக்க முடியாது. ஒருத்தருக்கு உண்மையாக இருந்தால் ஒருத்தருக்கு பொய்யாக தான் இருக்கணும். அது நியதி, அதுதான் உண்மை. அப்போ இந்த இடத்துல நாங்களும் ஜெபம் பண்ணுவதிலும் தேவவசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அந்த பந்தி விசாரிப்பை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பிரச்சனை கொடுத்தா மாறிடும். அதனால் உங்களில் நல்ல பர்சன்களை, கர்த்தருக்கு பயப்படுறவங்களை கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் ஜெபம் பண்ணி அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நிறைய நேரங்களில் நான் பந்தி விசாரணை செய்யணும்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு டென்ஷன் ஆகும். என் ஒய்ஃப் எனக்கு சொல்லுவாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுறதுல, ஊழியம் செய்கிறதுல, போதிக்கிறதுல அதோடு நிப்பாட்டிக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், அதுக்கு வேற ஆள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லுவேன்.
அப்போ கர்த்தர் அதுக்கப்புறம் சொல்லுவார், அதுதான் உன் வேலை, நீ போயிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இரு. யார் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டினா என்ன, யார் தூங்குனா என்ன, தூங்காட்டினா என்ன, யார் எப்படியா இருந்தானே உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார். அவங்க போத்திக்கிட்டாங்களா, சாப்பிட்டாங்களா, கை கழுவுனாங்களா, அவங்க குளிச்சாங்களா, சோப் போட்டு குளிச்சாங்களா, எது நீ கேட்காத, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார். இந்த வேலையை நான் செய்ய ஆரம்பித்ததுலேருந்து ஒரு மாற்றங்கள் எனக்குள்ளே வந்ததை நான் பார்த்தேன். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்துடைய வேலைகளை கரெக்டாக செய்யுங்க, ஊழிய வேலைகளை கரெக்டாக செய்யுங்க, யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கப்படுதோ அதில் கரெக்டாக இருங்க.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாய் வரும். ஆண்டவருடைய ஊழியம் செய்வதற்கென்று கர்த்தர் உங்களை தெரிந்து வைத்திருப்பார் என்றால் அதை விட்டுட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போனீங்கன்னா நிரந்தரமாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும், ஒரு வேதனை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய துன்பம் வரும், தொல்லை வரும், துயரம் வரும், கஷ்டம் வரும். ஆண்டவருடையதை ஆண்டவருக்கு கொடுத்துருங்க. தேவனுடைய நாம் மகிமைப்பட்டோம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும். நாங்களும் ஜெபம் பண்ணுவதிலும் தேவன் போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூல பிதாவே, ஆமேன், ஆமேன்.